வணக்கம். இந்த வீடியோவில் சபரிமலை ஆன்லைன் தரிசன டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நான் ஒரு லிங்க்கை வந்து இதில் பேஸ்ட் பண்ணியிருக்கேன், sabarimalaonline dot O R G. So இந்த லிங்க்கை வந்து பார்த்துக்கோங்க, sabarimalaonline dot O R G. So இந்த லிங்க்கு தான் வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு என்ட்ரு பண்ணணும். ஸோ இந்த லிங்க்கில் நம்ம என்ட்ரு பண்ண பிறகு நமக்கு இந்த மாதிரி வரும். இதில் ரெஜிஸ்டர்னு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் போய் புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் உள்ளே போயிட்டு உங்களோட மெயில் ஐடி, உங்களுடைய நேமு, உங்களோட பாஸ்வேர்டு, உங்களோட அட்ரஸ்ஸு, உங்கள் மொபைல் நம்பரு, ஆதார் நம்பர் இதை மட்டும் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணலாம். இப்போ நான் இது ஆல்ரெடி சேவ் பண்ணதுனால இங்கே இமெயில் ஐடியில் போயிட்டு என்னோடய ஆல்ரெடி இருக்க இமெயில் ஐடியை கொடுத்துட்டு இப்போ நான் இதில் வந்து விர்ச்சுவல் டிக்கெட் வந்து புக் பண்ண போகிறேன். ஆன்லைன் தரிசன டிக்கெட் வந்து புக் பண்ண போகிறேன். இப்போ நமக்கு டேஷ்போர்ட்லேயே வந்து விர்ச்சுவல் அப்படின்னு இருக்கும். நீங்கள் மொபைல்லே பார்த்தாலே இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கும். விர்ச்சுவலை கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் டேட்டுன்னு இருக்கும். நீங்கள் எந்த டேட்டில் தரிசனம் பண்ண போகிறீங்க, எந்த டேட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதத்தில் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா டுவெல், தேர்ட்டின், ஃபிஃப்டீன், எயிட்டீன் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா நம்ம வந்து ஜஸ்ட்டு டுவெல்லை வந்து செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எந்த ரூட் வழியாக போக போகிறோம் அப்படிங்கிறதும் செலக்ட் பண்ணணும். இதில் ஒரு மூணு ரூட் இருக்குது. பம்பா வழியில் போகிறது, எருமேலியிலேருந்து போகிறது, வண்டி பெரியார்லேருந்து போகிறது. ஸோ நம்ம ஜஸ்ட்டு இப்போ எருமேலி அப்படின்னு செலக்ட் பண்ணாலும் நமக்கு டைமிங் கீழே காட்டும். இந்த டைமிங்கில் இதுதான் எக்ஸாக்டானு கிடையாது, எந்த டைம் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த டைம் வேணாலும் நான் இப்போ செலக்ட் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டைம் நான் செலக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து செல்ஃபா அப்படின்னு கேட்குது. உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிறீங்களா, இல்லை இன்னும் ஒரு அஞ்சு பேருக்கு உங்கள் கூட வரவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணலாம். இதில் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ அதற்கும் பண்ணணுன்னா ஆடு ஆடு பில்கிரிம்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். ஸோ செல்ஃப்னா செல்ஃப்னு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஆட் டு வாட்ச் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்தோன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் வியூ ஆகும். நம்ம ஜஸ்ட்டு ஆட் டு வாட்ச் லிஸ்ட்டில் போயிட்டு இப்போ நமக்கு என்னென்ன இந்த மாதிரி பிரசாதம் ஏதாவது தேவைன்னா இதில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பேமெண்ட் பண்ணணும். இது தேவையில்லை அப்படின்னா வெறும் டிக்கெட்டை மட்டும் கூட நம்ம புக் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாகவே புக் பண்ணிக்கலாம். வெறும் டிக்கெட்டு ஆட் டு வாட்ச் லிஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணோன்னா போதும், நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டிக்கெட் வந்து புக் ஆகிடும். ஒரு எஸ்எம்எஸ் வரும். ஸோ அந்த எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா நம்ம கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த இ பாஸ் வந்து ஃப்ரீயாகவே நம்ம புக் பண்ணிக்கலாம். அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இதில் வந்து டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் போய் பார்த்தோன்னா நமக்கு வந்து தெரியும், நம்ம வந்து விர்ச்சுவல் டிக்கெட்டு நம்ம புக் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஸ்டேட்டஸ் வந்து சக்ஸஸ்ன்னு இருக்குது, டிக்கெட் வந்து டவுன்லோடுன்னு இருக்குது. அதை டவுன்லோடை கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அந்த டிக்கெட்டை. ஸோ இவ்வளோ தான், சிம்பிளாக தான் இருக்கும் சபரிமலை தரிசன டிக்கெட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.